பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தொடர்ந்து நாம் ராகாபை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அதில் தாவீதை குறித்ததான காரியத்தை இப்போ நம்ம கவனிக்க போகிறோம். அவர் சொல்றாரு ஒன்று நாளாகமம் பதினேழு பதினேழுல, கர்த்தர் என்னை மகா மேன்மையின் சந்ததியின் மனுஷனாய் பார்த்தார் அப்படின்ட்டு அவர் சொன்ன வார்த்தைக்கு இப்போ மத்தேயு நற்செய்தி நூலுக்கு நம்ம வர்றோம். பழைய ஏற்பாட்டு காலங்கள்லாம் போக புதிய ஏற்பாட்டில் ஆவியானவர் அந்த மத்தேயு என்கிற ஒரு மனுஷனை கொண்டு எப்படி எழுதுகிறார் பாருங்களேன். அங்கே ஒரு வம்ச வரலாறை குறித்து வேதம் சொல்லுது, நான் வாசிக்கிறேன். ஆபிரகாம் குமாரனாகிய தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறு எப்படி வருது பாருங்களேன். ஆபிரகாமினுடைய குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறு. ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கு யாக்கோபை பெற்றான், யாக்கோபு யூதாவையும் அவன் சகோதரராகிய தா அவன் தாமாரையும் பெற்றான். யூதா பாரஸை பெற்றான், சேரா தாமாரிடத்தில் பாரஸை பெற்றான். பாரேஸ் எஸ்ரோமை பெற்றான், எஸ்ரோம் ஆராமை பெற்றான், ஆராம் அமினதாபை பெற்றான், அமினதாப் நகசோனை பெற்றான், நகசோன் சல்மோனை பெற்றான். இப்ப சல்மோனுக்கும் இந்த ராகாபுக்கும் ஒரு விவாகம் நடக்கிறது. ராகாப்போ ஒரு வேசி, ஒரு விலை மாது, சபிக்கப்பட்டவள், புறக்கணிக்கப்பட்டவள். சல்மோன் யூத கோத்திரத்தினுடைய பிரபு. ஒரு யுத்தம் என்றால் அணிவகுத்து முன்னால நின்று நடக்கிறவன் இந்த சல்மோன். எந்த ஒரு காரியமானாலும் யூத கோத்திரத்தில் யாரை கூப்பிடுவாங்கன்னா சல்மோனை கூப்பிடுவாங்க. இந்த சல்மோன் அந்த தேசத்தில் பெரிய மனிதனாக இருந்தான். அப்படி இருந்தும் இந்த ராகாப்பை எப்படி விவாகம் பண்ணினான்? எனக்கு ஒரு பெரிய கேள்வி என்னன்னா, எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். அவருடைய நற்குணம், அவருடைய நற்செயல், அவருடைய ஜீவியம். போவாஸ் ரூத்தை பார்த்து சொன்னாலா, உன் உன்னுடைய முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் பெரிதாக இருந்துன்னு சொன்னான் இல்லையா? அந்த மாதிரி போவாஸ் இந்த ராகாப்பிடத்துல சல்மோன் அநேக நற்காரியங்களை கவனித்து பார்க்குறான். பார்த்து அவளுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுக்குறான். ஒரு மறுவாழ்வு நல்லா கவனிக்கணுங்க. இந்த மறுவாழ்வுக்குள்ளதான் யார் வாரான்னா போவாஸ் வாரான், ஓபேத் வாரா, ஈசாய் வாரா, தாவீது வாரா, தாவீதுடைய சந்ததியில இயேசு கிறிஸ்து வாரார். இந்த பட்டியலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. அப்ப தாவீதை எப்படி எங்க பார்க்கிறாரு? ராகாப்பிடத்துல பார்த்திருக்கிறார். மகா மேன்மையின் சந்ததியாய் தலைமுறையை தாண்டி பார்க்கிறார். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். உங்க தலைமுறையில என் பிள்ளை இப்படி வரும் அப்படி வரும்னு என்னைக்காவது நீங்க சொல்லியிருப்பீங்களா? சொல்லிக்க மாட்டீங்களே. சும்மா ஒரு தவறு செய்தாலே நீங்களாம் எங்கடா உருப்பட போறீ அப்படின்னு பேசுவீங்க. ஆனால் அப்படி இல்லை, கர்த்தருடைய காரியம் அப்படி அல்ல. அவர் சொல்றாரு, மகா மேன்மையின் சந்ததியின் மனுஷனாக பார்த்து தாவீதை ஆசீர்வதிப்பதற்கு காரணம் என்னன்னா, இந்த சல்மோன் ராகாப்பை விவாகம் பண்ணுகிறான். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் புறஜாதி மார்க்கத்திலே பாவிகளாய் சாபத்திலே கடந்தோம், அநியாயத்திலே அக்கிரமத்திலும் கடந்தோம், அசுத்தத்திலே கடந்தோம், யாரும் தேடுவாற்று கடந்தோம். நம்ம இயேசு தேடி வந்தார். இயேசு நம்மை தேடி வந்தார். ஏற்றுக்கொண்ட நம்மை அவர் என்னவா மாற்றினார் தெரியுமா? மணவாட்டியாய் மாற்றினாருங்க. இந்த மணவாட்டியாய் மாற்றுறதுக்கு பழைய ஏற்பாட்டு காலத்தில் என்ன, லேவியராகமத்தின் புஸ்தகத்தில் இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் ஒரு பெண் பாவம் செய்தால் இருபதுலேருந்து அறுபது வயதுக்கு உட்பட்டவள் பாவம் செய்தால் முப்பது வெள்ளிக்காசுல காட்டி கொடு, முப்பது வெள்ளிக்காசுல ஒரு ஆட்டை கொண்டு வந்து பலி செலுத்தணும். இயேசு கிறிஸ்து முப்பது வெள்ளிக்காசுக்காக தான் பலியானார். நல்லா கவனிக்கணும், மிக ஆழமான ஒரு சத்தியம்தான், நம்ம அறியணும் அதை. அதனால சல்மான் எப்படி ராகாப்புக்கு ஒரு புது வாழ்வு கொடுத்தானோ அதே போல இயேசு கிறிஸ்து நமக்காக புது வாழ்வு கொடுத்திருக்கிறார். ஆமென். அப்ப நம்ம எப்படி பார்க்கிறார் தேவன்? மகா மேன்மையின் சந்ததியின் மனுஷனாய் மனுஷியாய் கர்த்தர் பார்க்கிறார். நல்லா கவனிக்கணும். புறக்கணிக்கப்பட்டவர்கள், சாபத்துக்குள் கடந்தவர்கள், நாம் இந்த காரியத்துக்கு நம்ம தகுதி உள்ளவர்கள் அல்ல. ஆனாலும் கர்த்தர் தகுதிப்படுத்தி நம்ம இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவோடு மணவாட்டியை இணைத்த நோக்கம் என்ன அப்படின்னா, ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறதான் பெரிய விஷயம். ஆனபடினாலே ராகாப்புக்கு சல்மோனை விவாகம் பண்ணும்படி ஏற்படுத்தின கர்த்தர் இன்றைக்கு நம்மை இயேசு கிறிஸ்துவோடு கூட மணவாட்டியாக உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார். சரிதானே? ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. God bless you.